குருர்தேவோ மகேஸ்வரஹ குருர் சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ குருபியோ நமஹ. நான் மோகன் வைத்யா. அதாவது நான் எத்தனையோ இடங்களுக்கு நானும் இந்த மாதிரி போயிருக்கேன் நான். பட் எல்லா இடத்துலையும் ஒரே வார்த்தை சொல்லணும், மனசை விட்டு சொல்லணும், இதயபூர்வமா சொல்லணும்னா அங்க எல்லா இடத்துலையும் பணத்துக்கு தான் முக்கியத்துவம் இருந்துச்சு. அவங்கள தான் ரொம்ப ரொம்ப உயர்வா கவனிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. அவங்களுக்கு தான் ஸ்பெஷலா பேசுறது, அவங்களோட ஸ்பெஷலா வந்து ஸ்பீச் வச்சுக்கிறது, அவங்கள ஸ்பெஷலா உள்ள கூப்பிடுறது, இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். இன்னைக்கு இங்க வந்த நம்ம தம்பி விஷ்ணு அவர்கள் பேசினதை பார்க்கும்பொழுது அவர் சொன்னாரு, அன்னைக்கு வந்து மகாவிஷ்ணு வந்து கிருஷ்ணர் அவதாரத்துல வந்து நடந்தது நல்லதாக நடந்தது என்று சொன்னாருன்னு. அதே மாதிரி இன்னைக்கு எங்களுக்கு சேம் மகாவிஷ்ணு மனித ரூபத்தில் வந்து நடந்து கொண்டிருப்பது நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது, நடக்க போவதும் நன்றாக நடக்கும் என்று சொன்னார். இந்த வார்த்தையை மக்களோடு மக்களா நானும் இதை வந்து கடைப்பிடிப்பேன். இனி இந்த க்ஷணத்திலேருந்து இந்த கோபம் இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அவர் சொன்ன வழியில போகணுங்கிற மாதிரி ஒரு மைண்ட் வைஸ் ஒரு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அந்த முடிவுக்கு எங்க என்னுடைய மகாவிஷ்ணு தம்பி உறுதுணையா இருக்கணும், எப்பவும் எங்களுக்கு எல்லாம் நல்லதே சொல்லி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். மிக்க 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 நன்றி. இந்த ஒரு அரிய வாய்ப்பை எனக்கு அளித்ததற்கு ரொம்ப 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 நான் வந்து புண்ணியம் பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப I'm luckiest person. I'm.